மாநில மாநாட்டை, மாவட்ட மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள். இதற்காக மாநில சம்மேளனத்தின் சார்பில் உங்கள் அனைவரையும் பாராட்டுகின்றேன். ஏனென்று கேட்டால், இன்றைக்கு பொதுவாக மத்திய அரசு, மாநில அரசு அவர்களுடைய நடவடிக்கை மட்டுமில்லாமல் ஒட்டுமொத்தமான எல்லா தொழிலாளர்களையும் ஒன்று சேர்க்க வேண்டியிருக்கின்றது. மோட்டார் தொழிலாளர்களை நாம் ஒன்று சேர்க்க வேண்டிய தேவையும் கட்டாயமும் இருக்கின்றது. இன்றைக்கு எல்லா தொழிலுக்குமே நெருக்கடி இருக்கிறது. நான் எல்லா விஷயங்களுக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் சொல்லவில்லை. ஏற்கனவே நம்முடைய நாட்டிலே இருந்த சிறு சிறு தொழில்கள் எல்லாம் அழிந்து விட்டது. இப்ப எல்லாமே பெரு நிறுவனங்கள், பெரு நிறுவனங்களுடைய உற்பத்தி பொருட்கள், பெரு நிறுவனங்களுடைய பொருளாதார ஆதிக்கம் என்பதுதான் இருக்கின்றது. விவசாயத்திலே கூட பெரும் பெரும் கார்ப்பரேட் நிறுவனங்கள் உள்ளே வருவதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. கடந்த காலத்திலே இருந்த சிறு தொழில்கள் எல்லோருமே அழிக்கப்பட்டு விட்டது. அது எல்லா மாவட்டத்திலும், இந்தியா முழுவதும். அந்த இடத்தில் கார்ப்பரேட் முதலாளிகளுடைய உற்பத்தி பொருட்கள் அவைதான் இன்றைக்கு விற்பனை வருகின்றது. நம்முடைய உள்ளூர் உற்பத்தியோ உள்ளூர் பொருட்களோ இன்றைக்கு இல்லை. சிறு முதலாளிகள் எல்லாம் அழிந்து விட்டார்கள். பெரும் நிறுவனம், பெரும் முதலாளிகளுடைய ஆதிக்கம் இந்த நாட்டிலே ஏற்பட்டிருக்கின்றது. மத்திய அரசாங்கமும் சரி, மாநில அரசாங்கமும் சரி, இப்படிப்பட்ட பெரு நிறுவனங்களுக்கு பல கோடிக்கணக்கான ரூபாய் சலுகைகளை கொடுத்து பெரு நிறுவனங்களுடைய வளர்ச்சியை இன்றைக்கு ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறார். இப்போ மோட்டார் தொழிலை பொறுத்தளவில் இது கிட்டத்தட்ட இந்த தொழிலிலே இருக்கக்கூடியவர்கள் எல்லோருமே ஒரு சுய தொழில் என்ற அடிப்படையில் இந்த தொழிலை செய்து கொண்டிருக்கிறார். இது சுய தொழில். ஒன்று, இந்த தொழிலிலே இருப்பவர்கள் யார்? தொழிலிலே இருப்பவர்கள் பெரிய அளவிற்கு படிப்பதற்கு வசதி இல்லாமல், இல்லைன்றால் படிக்க முடியாமல், அல்லது பெரிய அளவுக்கு வேறு வேலை வாய்ப்புகளுக்கு போக முடியாமல் சுய தொழில் என்ற அடிப்படையிலே இந்த தொழிலை இன்றைக்கு பலர் மேற்கொண்டிருக்கின்றார்கள். இன்னொரு பக்கம் ஒரு சிறிய மூலதனத்தை போட்டு வாகனங்களை வாங்கி கொண்டு சொந்த வாகனங்களாக இயக்கிக் கொண்டிருக்கின்றார்கள்.
இப்போ இதில் சொந்த வாகனம் வைத்து இயக்குபவர்களும் உண்டு, ஓட்டுநராக பணி செய்யக்கூடியவர்களும் உண்டு, டிரைவர் கம் ஓனரும் உண்டு. இந்த டிரைவர் கம் ஓனர் எத்தனை பேர்? கையை உயர்த்துங்க.
ஐயா எல்லாம் குடிசை தொழில் தாங்க அதிகபட்சம். அதாங்க ஐயா, குடிசை தொழிலா மாறிடுச்சு மோட்டார்லாம்.
ஆ?
அதனால அதிகபட்சம் ஓனர் கம் டிரைவர் ஓட்டினாதான் சாப்பிடவாது முடியும்.
ஆமாம், right, okay.
அதனால அது Owner cum driver தான் அதிகபட்சம்.
Owner cum driver தான். ஓனர் கம் டிரைவர் என்ற அடிப்படையில் இன்றைக்கு இந்த தொழிலை செய்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு இந்தியாவில் வந்து சில இடங்களுக்கு போனால் சில குறிப்பிட்ட தொழில் இருக்கும். சில ஊரில் போனால் கைத்தறி இருக்கும், சில ஊரில் போனால் விசைத்தறி இருக்கும், இல்லாட்டி சில இடங்களில் தோல் பதனிடும் தொழில் இருக்கும். சிவகாசி மாதிரி இடங்களில் போனால் பட்டாசு, தீப்பெட்டி இதெல்லாம் இருக்கும். ஒரு ஊருக்கு ஒரு தொழில் இருக்கும். விவசாயம் எல்லா பக்கமும் இருக்கும். அதுவும் நகரத்துக்கு போனால் விவசாயமும் இருக்காது. ஆனால் நகரமாக இருந்தாலும் சரி, கிராமமாக இருந்தாலும் சரி, குக்கிராமமாக இருந்தாலும் சரி, இந்தியா முழுவதும் பரவி இருக்கக்கூடிய ஒரு தொழில் மோட்டார் தொழில். மோட்டார் தொழில் தான் எல்லா இடத்திலும் இருக்குது. மோட்டார் தொழிலாளி இல்லாத இடம் தொழிலாளி ஊரே கிடையாதுன்னு சொல்ல முடியும். உங்களுக்கு போக்குவரத்தே போகாத ஊர் இருக்குன்னு வச்சுக்கோங்க, பஸ்ஸே போகாத மலை கிராமத்தில் கூட யாராவது 2 பேர் டிரைவர் இருப்பாங்க, மோட்டார் தொழிலாளி இருப்பாங்க. அப்படி வந்து இந்தியா முழுவதும் ஒரு 10 கோடிக்கு மேற்பட்ட இந்த தொழிலாளர்கள் இருக்கின்றார்கள். இந்த தொழிலாளிகளுக்கு இது ஒரு சுய வேலை வாய்ப்பாக இன்றைக்கு இந்த தொழில் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அரசாங்கம் என்ன நினைக்கின்றது? இந்த சுய தொழில், சுய வேலை வாய்ப்பு என்பது நாட்டினுடைய வளர்ச்சிக்கு பயன்படாதுன்னு அரசாங்கம் நினைக்குது. பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் இருப்பதுதான் அரசாங்கத்துக்கு பயன்படும். விவசாயத்தை கூட கார்ப்பரேட் முதலாளிகளிடம் ஒப்படைக்க அரசாங்கம் முயற்சி பண்ணுது. நீங்க விவசாயிகள் வந்து டெல்லியில 1.5 ஆண்டுகள் போராட்டம் நடத்துனாங்க, தெரியுமில்ல? எதுக்காக போராட்டம் நடத்துனாங்க?
புதிய விவசாய கொள்கையை கைவிடு. நிலத்தை புடுங்கி கார்பரேட்.
நிலத்தை பிடுங்கி கார்ப்பரேட் முதலாளி கொடுக்க போறான். இதே கொள்கையை அமுல்படுத்தினால் இப்போ நம்ம ஊர்ல ஒரு 50 வருடங்களுக்கு முன்னாடி உள்ள புள்ளி விவரங்களை எல்லாம் எடுத்தா கிராமத்துல ஒரு 50% பேருக்கு 1 ஏக்கர் அரை ஏக்கராவது நிலம் இருந்தது. இப்போ ஒரு கிராமத்துல போய் பார்த்தீங்கன்னா நிலம் உள்ளவர்கள் எத்தனை பேர்? கிட்டத்தட்ட குறைஞ்சு போச்சு. இன்னும் கூட கேட்டீங்கன்னா நிலங்களை இன்றைக்கு கம்பெனிகள் வந்து பெரிய பெரிய, நீங்க வந்து பெரிய பெரிய கம்பெனிகளுக்கு 1000 ஏக்கர் 2000 ஏக்கர் நிலம் என்பது வந்து இருக்கிறது. இப்போ இந்த தொழிலை தொழிலாக இல்லாமல் வணிகமாக மாற்றுவது என்பதுதான். வணிகமாக மாற்றினால்தான் அரசாங்கத்துக்கு வருமானம் கிடைக்கும். வணிகமாக மாற்றுவதுதான் பலன் எடுக்கும் என்று அரசாங்கம் நினைக்கின்றது. அது முதலாளிகளுக்கு ஆதரவான கொள்கை. முதலாளிகள் தொழிலாக இல்லாமல் வணிகமாக இருந்தால் முதலாளிகளுக்கு லாபம் கிடைக்கும்.